திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி பத்தொம்போதாவது திருத்தலம் திருக்களர். திருக்களர் என்பது திருவாரூர் மாவட்டத்திலே அமைந்துள்ள ஒரு திருத்தலம். பெயரிலே களர் இருப்பதால் களர் நிலத்தில் உள்ள கோயிலாதலால் இப்பெயர் பெற்றது. துர்வாசருக்கு இறைவன் நடன காட்சி தந்த அற்புத திருத்தலம். சுவாமி பெயர் களர்முளைநாதர். வடமொழியிலே பாரிஜாதவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இறைவி இளங்கொம்பனையாள், அமுதவல்லி, அழகேஸ்வரி என்று பல பெயர்கள் இறைவிக்கு உண்டு. தலவிருட்சம் பாரிஜாதம், அதாவது தற்போது பவளமல்லி என்று அழைக்கப்படுகின்றது. தீர்த்தம் துர்வாசர் தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், ஞான தீர்த்தம். வழிபட்டு பேறு பெற்றோர் பராசர முனிவர், துர்மாச முனிவர், திருஞான சம்பந்தர் ஆகியோர். இந்த திருத்தலத்திலே துர்வாசருக்கு நடன காட்சி அளித்த செய்தியை நம்முடைய ஞானசம்பந்தர் சீக்காமர பண்ணிலே அமைந்த பதிகத்திலே சொல்கின்றார். நீருளார் கயல் என்று தொடங்குகின்ற இந்த தேவாரம் நம்முடைய யாரெல்லாம் சிவபெருமானை அடைந்து போற்றுகின்றார்களோ அவருக்கு அருள் செய்யும் அழகினை திறம்பட பாடியுள்ளார் ஞானசம்பந்தர். திருச்சிற்றம்பலம். நீருளார் கயல்வாவி சூழ்பொழில் நீண்ட மாவயலீண்டு, நீருளார் கயல்வாவி சோர் பொழில் நீண்ட மாவயலிண்டு மாமதில் தேரினார் மருகில் விழாமழ்கு திருக்களருள் ஊரிலாரிடு பிச்சை பேணோ ஒருவனே ஒளிர் செஞ்சடைமதி ஆற நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. ஆற நின்றவனே அடைந்தார்க்கு அருளாயே. பாடவல்ல நல்மைந்தரோடு பனிமலர் பல கொன்று போற்றி செய் சேடர் வாழ்பொழில் சூழ் செழுமாட திருக்களருள் நீடவல்ல நிமலனை அடிநிறை கழல் சிலம் பார்க்க மானடம் ஆடவல்லவனே அடைந்தார்க்கு அருளாயே. ஏ தம்பலம் அறியாதவர் மதில் தாங்குமால் வரையாழல தின்பலம் கெடுத்தாய் திகழ்கின்ற திருக்களருள் வம்பலர் மலர் தூவி நின்னடி வானவர் தொழ கூத்துகந்து வம்பலர் மலர் தூவி நின்னடி வானவர் தொழ கூத்துகந்து பேர் அம்பல தூரைவாய் அடைந்தார்க்கு அருளாயே. பேர் அம்பலத்து ஊரைவாய் அடைந்தார்க்கு அருளாயே. பண்ணியாழ் பயில்கின்ற மங்கையர் பாடலோடு ஆடர பண்ணியாழ் பயில்கின்ற மங்கையர் பாடலாடு ஆடலரால்பதி தென்னிலா மதியம் பொழில் சேரும் திருக்களருள் உன்னிலாவிய ஒருவனே இருவர்க்கு நின்கழல் காட்சி ஆரழல் அண்ணலாயம் மான் அடைந்தார்க்கு அருளாயே. இந்து வந்தழுமாட வீதி எழில்கொள் காழி நகர் கவுனியன் செந்து நேர்மொழியார் அவர் சேரும் திருக்களருள் அந்தி என்னதோர் மெனியானை அமரர்தம் பெருமானை ஞானசம் பந்தம் சொல்லிவை பத்தும் பாட தவமாமே. ஏ ஏ ஞானசம் பந்தன் சொல்லிவை பத்தும் பாட தவமாமே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.